அந்த காலத்தில் பழைய படத்தில் செவாலியர் சிவாஜி கணேசன் ஒரு படம், அற்புதமான படங்க, வசந்த மாளிகை. அந்த படத்தில் என்னுடைய ரசிகை இருக்காங்களா? இருக்காங்க நினைக்கிறேன்.
இருக்காங்க இருக்காங்க, ரசிகர்லாம் இருக்காங்க.
சேலத்துலேருந்து எனக்கு ஒரு ரசிகை வந்திருக்காங்க, அதனால தான் கேட்டேன்.
ஆ ஆ
வசந்த மாளிகைன்னு ஒரு திரைப்படங்க. ஒரு பெண்ணால் ஒரு ஆம்பளை வாழ்க்கை எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் நாசமாக போகுதுன்னு அந்த ஒவ்வொரு அந்த படத்தில் முழுக்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சிவாஜி கணேசன் அந்த படத்தை பெரிய பணக்காரர் இல்லைங்களா, ஜமீன்தார். வசந்த மாளிகையில் அப்படியே ஃப்ளைட்டில் வருவார் பாருங்க ஜாலியாக. அந்த அம்மா இங்க இருந்ததுன்னா கொண்ட நம்ம சின்னப்பம்பட்டியில் இருக்கும். ஆமாம், வாணிஸ்ரீ. அந்த அம்மா வந்து கம்முன்னு இருக்காது, சிவாஜி கணேசனை கரெக்ட் பண்ணிடும். கலைமகள் கைப்பொருளி உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, சிவாஜி மேட்டரை போட்டு அவரை கரெக்ட் பண்ணிடும். உடனே சிவாஜி கணேசன் கடன் உடனே வாங்கி ஜமீன்தாராக இருந்தாலும் இஎம்ஐயில் தான் வசந்த மாலை கட்டியிருப்பார்.
இஎம்ஐயில்.
ஆமாம், வசந்த மாலை கட்டிட்டு இந்த அம்மா கூட்டிகிட்டு போய் காட்டுவார். பாருமா உனக்காக ஆம்பளை போல போகிற இப்படி தான் நாசமாக போகும், இங்கே பாருமா உனக்காக எவ்வளோ பெரிய வசந்த மாலையை கட்டியிருக்கேன். கம்முன்னு இருப்பாரா சிவாஜி கணேசன்?
ஆ
அந்த அம்மா சுற்றி பாதியில் வந்து கட்டி பிடிச்சிரும். காதலை பற்றி சொன்னாங்க, சொன்னாங்களே காதல் காதல் மனைவி புதிய பறவை. ஐயா உங்களுக்கு தான் புதிய பறவைன்னு ஒரு படம், சிவாஜி கணேசனும் கன்னடத்து பையன்களி சரோஜா தேவி நடித்த படம்.
ம்
அந்த படத்தை இந்த அம்மா சிவாஜி கணேசனை நம்ப வச்சு இதே மாதிரி தான் ஏமாத்திரும். லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு அந்த அம்மா ஏமாத்தி போடும். அப்ப சிவாஜி கணேசன் கேட்பாரு,
ம்
கேட்பாரு சிவாஜி கணேசன், ராதா என்னை ஏமாத்தர் கொடுக்காத காதல்கிற புனிதமான வார்த்தை தான் கிடைச்சுதா? சொல்லு ராதா சொல்லு. இல்லே இல்லே இல்லை, என்ன மன்னிச்சிருங்க கோபால், என்ன மன்னிச்சிருங்க. நான் நடிக்கத்தான் வந்தேன் கோபால், நடிக்கத்தான் வந்தேன். வந்த இடத்திலே காதல் பெருசா கடமை பெருசான்னு பார்க்கும்போது உங்க காதல் முன்னாடியே கடமை தோத்திருச்சு கோபால், தோத்திருச்சு. என்ன மன்னிச்சிருங்க கோபால், என்ன மன்னிச்சிருங்க. சிவாஜி கணேசன் போய் சுடுகாட்டில் நின்னுக்குவார்.
ம்
எனக்கு ஓரிடம் வேண்டும். கஷ்டப்பட்டு ஒரு பொம்பளைய காதலிச்சா நம்ம நிலைமையெல்லாம் சுடுகாட்டில் பண்ணி இப்படி தாங்க பாடணும். அதுதான் உண்மை. ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்கள் தாங்க. இன்னும் ஒன்னே ஒன்று ஐயா, இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்லியிருந்த மக்களுக்கு, ஏன்னா இவ்வளவு பெரியவங்க, இவ்வளவு ஐயா, இவ்வளவு குழந்தைங்களா ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க, இவங்களுக்காக ஒரே ஒரு செய்தி சொல்றாங்க.
ஆ
ரத்த கண்ணீர்னு ஒரு படம் அண்ணா பார்த்துருக்கீங்களா? ரத்த கண்ணீர் நடிகவேல் எம் ஆர் ராதா நடிச்சது. உண்மையிலே அது படம் இல்லைங்க, பாடம். ஒவ்வொரு இளைஞனும் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பார்க்கலன்னா இளைஞர்கள் கண்டிப்பா பாருங்க. அதுல எம் ஆர் ராதா வெளிநாட்டில் படிச்சுட்டு ஊருக்கு வருவார். ஊருக்கு வருவார். வந்து நம்மள மாதிரி ஏழை மக்கள் விவசாயிகள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க.
ம்
அந்த கூட்டத்தில் வாங்க பாலு மோகன் பேசுங்க பேசுங்கம்பாங்க. அப்போ அந்த ஆளுக்கு என்ன லொல்லு தெரியுங்களா? எப்படி பேசுவார் தெரியுமா அந்த கூட்டத்தில்? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் பேசுகிற இந்த கூட்டத்துக்கு சீமான்களும் சீமாட்டிகளும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து மேலை நாடுகளில், மேலை நாட்டு தொழிலாளிகள் அப்படி இருக்கிறார்கள், நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள். இது உங்கள் தலைவிதி. தெனாவிட திமிரா பேசுவார். ஆனா அந்த ஆண்மகனுக்கு ஒரு பிடிக்காத ஒரு பெண்ணு, ஒரு ஹரிக்காத ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த பொண்ணை பிடிக்காத அவருக்கு வேற ஒரு பக்கம் போயிடுவாரு. அவருடைய வாழ்க்கையே திசை மாறி போயிடும். வேற ஒரு பெண்ணை தேடி போயிடுவாருங்க. அவருடைய வாழ்க்கையே திசை மாறிடும். அப்பத்தான் 10 ஆஸ்கார் விருதை கையில வாங்கிட்டு 2 கையிலையும் குஷ்டம் பிடிச்சி டிச்சுக்குள்ள படுத்திருப்பாருங்க. அப்பதான் அந்த ஆண்மகனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். அப்போ ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா எம் ஆர் ராதாவுக்கு? நல்லா தான் கை தட்டுங்க.
நல்லா நல்லா கைத்தட்டு கொடுங்க. ஒரு கைத்தட்டு.
ஒரு பெண் சரியாக தன்னுடைய வாழ்க்கை துணை அமைய விட்டால் ஒரு ஆண்மகனுடைய கதி இதுதான். அதுதான் நாங்கள் சொல்ல வர நடுவர் அவர்களே. என்றைக்குமே ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் பெரிதும் காரணமாக இருப்பது, இன்னும் அரைப்பக்கம் பேச வேண்டியது இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி ஆண்களே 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 என்று நீங்கள் நல்ல தீர்ப்பு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இளைஞனுக்கு ஒரு சாபத்தீடுங்க. நிம்மதியான இருக்க வேண்டிய வயசுல, நிம்மதியா இருக்க வேண்டிய வயசுல பொண்டாட்டியை தேடுறதும், பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் நிம்மதியை தேடுறதும் எங்களுடைய ஆண்மகனுடைய சாபத்தீடு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கைகளை தட்டிய நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.